திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் எனும் ஓம்காரத்துள்ளே ஒரு மொழி, ஓம் எனும் ஓம்காரத்துள்ளே ஒரு அரு, ஓம் எனும் ஓம்காரத்துள்ளே பல பேதம், ஓம் எனும் ஓம்காரம் ஒன்முத்தி சித்தியே.
திருச்சிற்றம்பலம். ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி, ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே உரு அரு, ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே பல பேதம், ஓம் எனும் ஓங்காரம் ஒன் முத்தி சித்தியே. ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளே ஒளிந்துள்ளது ஓர் உபதேச மொழி. ஓம் என்ற பிரணவத்தின் உள்ளே ஒளிந்துள்ளன உருவம் அருவும் என்று கூறுகிறார். ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளே உள்ளன பல பேதங்கள். ஓம் எனும் பிரணவத்தை அறிந்து கொள்வதே ஒளிரும் முக்தியும் சித்தியும் ஆகும் என்ற கருத்தை இந்த பாடல் தெரிவிக்கிறது. திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் பிரணவ மந்திரமாகிய ஓம் என்பதன் பிரபஞ்ச ரகசியத்தை விளக்கும் ஞானம் பொதிந்த பாடல் இது. இதன் ஆழமான விளக்கத்தையும் உட்பொருளை உணர்த்தும் கதையும் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். இந்த பாடல் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் 4 பரிமாணங்களையும் அதன் வழியே நாம் அடையும் பேரின்ப நிலையும் விளக்குகிறது. ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி என்று கூறுகிறார். பிரபஞ்சத்தில் அனைத்து ஒலிகளுக்கும் மொழிகளுக்கும் மந்திரங்களுக்கும் மூலமாக இருப்பது என்ன? ஓம் என்ற ஒரே மொழிதான். இதுவே ஆதிநாதம், பிரபஞ்சத்தின் முதல் மொழி. மற்றனைத்தும் இதன் விரிவுகளே ஆகும். இதை உணர்வது ஞானத்தின் முதல் படியாக விளங்குகிறது. ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே உரு அரு என்று கூறுகிறாரே, அதன் விளக்கம் என்ன? அந்த மூல மொழிக்குள்ளே உருவம் அதாவது உரு மற்றும் அருவம் அதாவது அரு ஆகிய இரண்டு தன்மைகளும் அடங்கி இருக்கின்றன. இறைவன் சிலையாக உருவத்தோடு வழிபடப்படுவதும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளாக உருவமற்ற ஆற்றலாக உணரப்படுவதும் இந்த ஓங்காரத்துக்குள்ளேயே அடக்கம். சிவம், சக்தி, சகுணம், நிர்குணம் போன்ற அனைத்து இருமைகளும் இதற்குள் ஒன்றியே இருக்கின்றன. ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே பல பேதம் என்று கூறுகிறாரே, அப்படி என்றால் என்ன? அந்த ஒரே மூலத்தில் உருவ அருவ நிலைகளுக்குள்ளேயே எண்ணற்ற வேறுபாடுகள், வேறுபாடுகள் என்றால் பல பேதங்கள் தோன்றுகின்றன. மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஐம்பூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், கோடானு கோடி உயிர்கள், வெவ்வேறு உலகங்கள் என பிரபஞ்சத்தில் காணப்படும் அனைத்து வேறுபாடுகளும் பன்முகத்தன்மையும் அந்த ஓங்காரத்திலிருந்து கிளைத்தவைகளே. வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது போல இந்த அனைத்து வேறுபாடுகளுக்கு மூலம் எது? ஓம் என்பதுதான். ஓம் எனும் ஓங்காரம் ஒன் முத்தி சித்தியே.
அதாவது இந்த மூன்று உண்மைகளையும் உணர்ந்து ஓம் என்ற ஓங்காரத்தின் உட்பொருளை அறிந்து அதை இடைவிடாது தியானிப்பவர்களுக்கு ஒளிமயமான வீடு பேறு. ஒன் முத்தி என்று கூறுகிறாரே, அதுதான் ஒளிமயமான வீடு பேறு சித்திக்கும். இதுவே பிறவி பெருங்கடலை நீந்தி கடந்து பேரின்ப நிலையை அடைவதற்கான ஒரு வழியாக விளங்குகிறது. ஓம் என்பது வெறும் ஒலி மட்டுமல்ல, அது ஒரு மொழியாக இருந்து உருவமும் அருவமுமாகி பிரபஞ்சத்தின் பல்லாயிரம் வேறுபாடுகளாக விரிந்து இறுதியில் ஞான சாதகனுக்கு ஒளிமயமான முக்தியை வழங்கும் மகாமந்திரமாக திகழ்கிறது. ஞானத்தை தேடி அலைந்த அறிவொளி என்ற சீடன் ஒருவன் இருந்தான். இமயத்தின் குகை ஒன்றில் தியானத்தில் இருந்த மகா ஞானி ஒருவரை அவன் சந்தித்தான். குருவே, பிரபஞ்சத்தின் ரகசியத்தை நான் அறிய விரும்புகிறேன், எனக்கு சிறிது வழிகாட்டுங்களேன் என்று பணிவுடன் வேண்டினான். குரு புன்னகைத்து, மகனே, ரகசியம் பெரிதல்ல, அது உனக்குள்ளேயே தான் இருக்கிறது. நீ ஓம் என்று மட்டும் தியானம் செய்து கொண்டே இரு, அதன் பொருள் உனக்குள்ளேயே விளங்கிவிடும் என்று கூறி அவனை ஆசீர்வதித்தார். முதல் நிலை ஒரு மொழி. அறிவொளி என்ன செய்தான்? ஒரு அமைதியான ஆற்றங்கரைக்கு சென்றான். அங்கு அமர்ந்தான். அவன் ஓம் என்று உச்சரிக்க தொடங்கிவிட்டான். நாட்கள் வாரமாகி வாரங்கள் மாதங்களாயின. அவனது காதில் வேறு எந்த ஒலியுமே விழவில்லை. பறவைகளின் கீதம், ஆற்றின் சலசலப்பு, காற்றின் ஓசை என அனைத்தும் அவனுக்கு ஓம் என்ற ஒரே மொழியாகவே கேட்டது. ஆஹா, உலகில் உள்ள அனைத்து சப்தங்களுக்கும் தாய்மொழி இந்த ஓங்காரம்தானா என்று உணர்ந்தான். இது அவன் அடைந்த முதல் நிலை. இரண்டாம் நிலை என்ன? அரு உரு. சரி, அவன் தொடர்ந்து தியானத்தில் ஆழ்ந்தபோது அவன் முன் அழகிய சிவனின் திருவுருவம் தோன்றியது. அவன் கண்கள் பக்தி பரவசத்தில் மூழ்கின. மறுகணமே அந்த உருவம் மறைந்து விட்டது. எங்கும் நிறைந்த பேரொளியாக, உருவமற்ற சக்தியாக அது வியாபித்திருப்பதை அவன் உணர்ந்து கொண்டான். ஒரே ஓங்காரம்தான் விரும்பியவர்க்கு அழகிய திருமேனியாகவும், அதாவது உருவத்தோடு விளங்குவதும், ஞானிகளுக்கு எங்கும் நிறைந்த பரம்பொருளாகவும் அருவமாகவும் காட்சியளிக்கிறது என்பதை அவன் நன்றாக உணர்ந்து கொண்டு விட்டான். மூன்றாம் நிலை என்ன? பல பேதங்கள் அல்லவா? அவனது தியானம் மேலும் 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 சுலபமாகியது, அதுவும் கடினமும் ஆகியது. அந்த பேரொளிக்குள் இருந்து கோடானு கோடி நட்சத்திரங்கள், கிரகங்கள், மலைகள், நதிகள், மரங்கள், விலங்குகள், மனிதர்கள் என பிரபஞ்சத்தின் அத்தனை படைப்புகளும் தோன்றி விரிவடைவதை அவன் கண்டான். அவை அனைத்தும் பார்ப்பதற்கு வெவ்வேறு வடிவங்களாகவும் குணங்களாகவும் இருந்தாலும் அவை அனைத்தையும் இணைக்கும் ஒரு மெல்லிய தங்க நூல் போல ஓம் என்ற நாதம் ஒலித்து கொண்டிருப்பதை உணர்ந்தான். இந்த உலகில் காணப்படும் அத்தனை வேறுபாடுகளும் அந்த ஒரே மூலத்தின் வெளிப்பாடுகளே என்ற பேருண்மை அவனுக்கு விளங்கியது. இறுதி நிலை என்ன? ஒன் முத்தி சித்தி. ஓங்காரமே ஒரு மொழி, அதுவே அரு உரு, அதுவே பல பேதம் என்று அனைத்தையும் உணர்ந்த கணம் அறிவொளியின் நான் என்ற அகந்தை கரைந்து விட்டது. அவன் அந்த ஆதி நாதத்துடன் இரண்டர கலந்தான். அவனது உள்ளத்தில் சொல்ல ஒண்ணா அமைதியும் பேரானந்தமும் ஒளிமயமான ஞானமும் உதித்தது. அவன் பிறப்பு இறப்பு சுழலை கடந்த ஒளிமயமான முக்தி நிலையை அடைந்து விட்டான் என்று சொல்லவும் வேண்டுமா? அந்த மகா ஞானி கூறியது போல பிரபஞ்சத்தின் ரகசியம் அவனுக்கு வெளியிலிருந்து கிடைக்கவில்லை. எங்கிருந்து கிடைத்தது? ஓம் என்ற ஓங்காரத்தை உள்ளுக்குள் உணர்ந்த போதே அவனுக்குள் அது மலர்ந்து விட்டது. ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி, ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே உரு அரு, ஓம் எனும் ஓங்காரத்துள்ளே பல பேதம், ஓம் எனும் ஓங்காரம் ஒன் முக்தி சித்தியே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.